வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். 21/1/2025 அன்னைக்கு இரண்டு மாடு விற்பனை போடுறேன். ரெண்டு மாடு பார்த்தீங்கன்னா ஒன்று செனை உறுதி, ஒன்று வந்து செனை உறுதி இல்லை. பழைய மாடுகள்லாம் என்னாச்சு, நேற்று போட்டது 5 மாடு அப்படிங்கிற உங்களுக்கு ஒரு கேள்வி வந்து மனசார இருக்கலாம். கிட்டத்தட்ட எல்லாம் அட்வான்ஸ் போட்டாங்க. அதில் ஒன்று அந்த மாதிரி இருக்குது, ஒன்றோ ரெண்டா. உங்களுக்கு அது எப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இன்னும் சாலைக்குள்ளே கட்டிக்கிற எல்லாம் அதுக்குள்ளேயெல்லாம் Radhakrishnan Farms 2வில் ஓடுறேன். அதையும் கொஞ்சம் ஆதரவு கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அதுலேயுமே உங்களுக்கு வீடியோ நான் போட்டே இருக்கிறேன். ரெகுலராக இப்போ 2 நாளைக்கு ஒரு வீடியோ போட்டுட்டே இருக்கிறேன். ஃபஸ்ட்டு மாடு சென மாடு, பல்லு ரொம்ப கெழுடு அப்படிங்கிறதுக்கெல்லாம் வேலையே கிடையாதுங்க. பல்லு நல்ல பல்லு, அருமையான கெடேரி கோப்புத்த மாடு. செனை வந்து 8 மாதம், 8 7.5 மாதத்துலேருந்து 7.75 மாதம் வரைக்கும் வரும். நீங்கள் இன்னும் கறவை போய் ஒரு 10 நாளைக்கு ஒரு ஒரு நேரம் நல்லா 3 லிட்டருக்கு 3.5 லிட்டருக்கு மேலேயே பீச்சு மாடு அருமையான கிடையாதுங்க. விலை தேட கிடைக்காத விலை. ஒரே ஒரு சுழி வந்து மின்னுக்கு சப்பையில் இறங்கி இருக்குது. அது எப்படின்னா நம்ம விற்கிற அன்னைக்கும் கூட சொல்லுவாங்க பாருங்க, அது சம்மந்தமே இல்லாமல் மின்னுக்கு வந்துருக்குது. இப்போ எந்த வையமோ தப்போ இல்லை. விலையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியமான விலையாக இருக்குது. 25,500 ரூபா. சென மாடு ஈனுச்சுன்னா ஒரு 8 8 16 லிட்டர் பாலுக்கு மேலே வரும். இன்னொரு 1.5 மாதம் 2 மாதத்துக்குள்ளே ஈனிச்சு கொண்டு போய் நீங்கள் அந்த அளவுக்கு கறந்து பக்குவம் பண்ணுற மாடு நல்லா பொழைச்சிக்கலாம். அப்பேற்பட்ட மாடுங்குது. சென மாடு நான் தர்றேன். நீங்கள் சுழியா அது இதுன்னு ஓடு குழப்பிருக்காங்க. மின்னுக்கு தள்ளித்தே இருக்குது. அதெல்லாம் சுழிகள்லாம் கோடீஸ்வரம் வீட்டில் தானுங்க அதிகமாக இருக்குது. இந்த ஒண்டி செண்டிக்கு தான் பயப்பத்தி விட்டு இருக்கிற வந்து அந்த நாளை கெடுதல் இது நாளை கெடுதல்னு சொல்லி இது பண்ணுறது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாடு நான் காட்டுறேன். இது நீங்கள் சுழியவே பார்க்க மாட்டான், மின்னுக்கு தள்ளித்தே இருக்குது. அசவுக்கெல்லாம் சேராதுங்க. என்னையை பொறுத்த அளவுக்கு எந்த சுழியுமே தப்பு கிடையாது. இத்தனை மாடு வாங்கி வைக்கிற சுழி கிடக்குன்னு நான் வாயில் எப்பவுமே சொல்லியிருக்க மாட்டேன். ஏன் நம்ம சொல்கிறதுங்கன்னா விற்கிற அன்னைக்கு வந்து ஒருத்தர் பிடிச்சி சொல்லுவாங்க. அதில் என்னத்தை பண்ணுவாங்க, மாடு வேணான்னு போயிடுவாங்களா? 1000 ரூபா கம்மி பண்ணுவாங்க, 2000 கம்மி பண்ணுவாங்க, அவ்வளோது. அதுக்காகத்தான் அந்த சுழி பித்தலாட்டமே சொல்கிறது. வியாபாரிகளாகப்பட்டவர்கள் எல்லாத்துக்கும் அதுதான், வேறு ஒன்றும் தப்பு கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாடு இங்கே பக்கத்தில் மாடுது. மாடு நல்லா இளம்பு ரெண்டாம் நீத்து கிடையாதுங்க. மடி உள்மடி மாதிரி 3 லிட்டர் பால் சர்வ சாதாரணமாக வரும். 22 கொடுங்க. கொண்டு போய் நீங்கள் நல்லா கறக்கலாம். மாடை கிட்ட கொண்டு காட்டுற இளஞ்சனையாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. என்னமோ செனை உறுதி கிடையாதுங்க. அளவு மாடு ரொம்ப பெருவட்டுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப செல்லுன்னு சொல்ல முடியாதுங்க. நல்லா கறவையெல்லாம் தாராளம் 3 லிட்டர் வரும். 22,000 கொடுங்க. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்ற ஃபோன் நம்பரு 90 80 39 45 22. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. ரெண்டு மாடு இன்றைக்கி அருமை கிடேரி போட்டிருக்கிறேன். ஒன்று செனையில் அந்த வேலை, ஒன்று கறவையில் இந்த வேலை. நீங்கள் வியாபாரிகளே இப்போ நம்ம வீடியோ பார்த்தா ஆச்சரியப்படணும், எப்பட்றா இப்படி விலை கிடைக்குது அப்படின்னு. அந்த மாதிரி மாடு தான் நம்ம போட்டிருக்கிறேன். கொண்டு போய் நல்லா வளர்த்துக்கான வீடியோ பார்த்து நம்ம கண்ணில் பார்த்தோன்னே கழிக்கிறத விட வாங்கிட்டு போகிறவங்க நல்லா.